நமது Tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான அப்டேட்டில் நம்ம சேனலே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா அப்படின்னா tempo traveller போட்டால் குயிக்காக வந்து ஷோல்டர் பண்ணுறீங்க. அதே மாதிரி வியூஸ் வேறு லெவல் அல்டிமேட் பண்ணுறீங்க. இந்த வீடியோவுக்கு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து ஒரு 500 லைக் வந்து எதிர்பார்க்குங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணிங்க அப்படின்னா இதே மாதிரி நிறைய tempo traveller, tourister, coach van எல்லாமே அடுத்தடுத்த ரிவ்யூஸில் வந்து கொண்டு வர போகிறோம். இன்றைக்கி நம்ம உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த tempo traveller பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் அப்படின்னு சொல்லி ராஜபாளையத்தில் அமைஞ்சிருக்கு, பஞ்சு மார்க்கெட் பக்கம். இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நல்ல ஒரு பட்ஜெட்டில் இன்றைக்கி நீங்கள் ஒரு ட்ராவலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு tempo traveller தேவைப்படுதுன்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க டேரெக்டாக இன்றைக்கான அப்டேட்குள்ளே போகலாம். tempo traveller இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோ அப்டேட் பண்ணும்போது நிறைய பேர் கேட்டீங்க. இன்றைக்கான அப்டேட்டில் tempo traveller அப்டேட்டில் வந்து வந்திருக்கு. இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2015 மாடல். அதுவும் வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு இருக்குது. ஃபுல் ஃபிட்டிங்ஸ். இந்த வண்டியை ஃபிட்டிங்ஸ் மட்டுமே எங்கே ஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் விட்டு ஃபுல் ஃபிட்டிங்ஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்கும். உள்ள இன்டீரியர் போகும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த டாப் வியூ, சைடு வியூ எல்லாமே லைவாக பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வண்டிக்கு செலவு ஏகப்பட்ட செலவு பண்ணி சும்மா ஜம்முன்னு வச்சுருக்கா சொல்லியிருக்கிறாங்க. 2015 2015 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஒரு லைஃப் டேக்ஸ் வண்டி. முக்கியமாக இந்த வண்டி ஒரு லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி பாடி அவுட்லைனாக லைவாக வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பேக் சைடு வியூலாம் பாருங்கள், சும்மா தரமாக எடுத்துகிட்டு வந்துருக்கிறாங்க. வண்டிக்கான எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 9வது மாதம் வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. பேக் சைடு வியூலாம் பாருங்கள், சும்மா ஜம்முன்னு கெத்தாக இருக்குது வண்டி. ஒரு கேரளா ஃபிட்டிங்ஸுக்கு ஈக்குவலாக நம்ம கோயம்புத்தூரில் விட்டு ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து ஏற்றிருக்கிறாங்க. அதனால் இந்த லுக்கு உங்களுக்கு பார்க்குறதுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த ஃப்ரண்ட் சைடு வியூலாம் பாருங்கள். tempo traveller உள்ளே அப்படியே உங்களுக்கு வந்து உள்ளே என்ட்ரி ஆகி உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். டயரோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். ஃபுல்லாக இருக்குது 4 டயருமே. உள்ள இன்டீரியர் ஓப்பன் பண்ணுவோம்.
உள்ள இன்டீரியரில் எந்த அளவுக்கு செலவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வண்டியில் ஏசி மட்டுமே உங்களுக்கு ட்ரிபிள் ஏசி வந்துடும். ஃப்ரண்ட் சைடு வியூ பாருங்கள், வெளியே ஹீட்டாக இருக்குது, உள்ளே சும்மா செம ஜில்லுன்னு இருக்குங்க. அந்த டேஷ்போர்டோட வியூவை காமிக்கிறேன் பாருங்கள், அந்த ஃபினிஷிங் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்படியே சீட் கவர்ஸோட வியூலாம் பாருங்கள், உள்ளே இன்னும் தாறுமாறாக இருக்குங்க. மேலே டாப்பில் பாருங்கள், அந்த கிளாஸ் ஒர்க்கிங், அந்த ஃபால் சீலிங் கொடுத்துருக்குறாங்க. லைட்டிங்லாம் வேறு லெவல் விஷுவல்ஸ் வந்து க்ரியேட் பண்ணுது. சீட் எல்லாமே பாருங்கள், full and full pushback sheet தான். உள்ள சைடு ஸ்க்ரீனு எல்லாமே கொடுத்து, சோனி ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்து, ஸோ இந்த இடத்துல அந்த பாக்ஸஸ், அதாவது லக்கேஜ் பாக்ஸஸ் எல்லாமே கொடுத்து, ஏசி பேக் சைடில் ஏசியோட த்ரோ வந்து இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏசிக்கான ஃப்ளோயர்ஸ் எல்லாமே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா குட்டி ஃபேன்ஸ் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கேயுமே சோனி ஸ்பீக்கர்ஸு. ஸோ பேக்கில் இருந்து அப்படியே வியூ காமிக்கிறேன் பாருங்கள், சும்மா மாசாக இருக்குது வண்டி. ஏசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ட்ரிபிள் ஏசி வந்து வந்துடுது. பேக் சைடில் இந்த இடத்துல கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட்டு சீட்டு கூட தனியாக வந்து செப்பரேட்டாக வந்து எது ஏசிக்கான வென்ட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. லைட்டிங் ஆன் பண்ணியிருக்கோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள், சும்மா ஜம்முன்னு இருக்குது. அப்படியே டாப்பில் இருந்து காமிக்கிறேன் பாருங்கள், அந்த லைட் ஒர்க்கை பாருங்கள், சும்மா தாறுமாறாக இருக்குது. நைட் விஷன்லாம் பார்த்தோன்னா இன்னும் கலக்கலாக இருக்கும். நமக்கு டைம் இருந்துச்சுன்னா நைட் விஷன் கூட எடுக்கலாங்க. ஃப்ளோர்லாம் பாருங்கள், சும்மா தரமாக வேலை செஞ்சு வச்சுருக்குறாங்க. அப்படியே டிவி ஆனில் தான் இருக்குது, சோனி டிவி அப்படின்னாப்புல. ஸோ அதையும் வந்து ஆன் பண்ண சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ கிளாரிட்டியை பாருங்கள், சோனியில் பார்க்குறக்கே செம லுக்குங்க, செம கிறிஸ்பியான டிஸ்பிளே. அண்டு ஏசி போடுங்கண்ணா எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னு சொன்னோம். ஏசி போட்டிருக்காப்புல, செம சில்னஸ் கண்டிஷனில் இருக்குது ஏசி எல்லாமே. உங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக ட்ரிப் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த வண்டியை நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். இந்த வண்டி நீங்கள் ஒரு tempo traveller தேடிட்டு இருக்க லவ்வராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வண்டியை மஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். உள்ள ஆடியோ சரௌண்டிங்லாம் வேறு லெவலில் இருக்குங்க, சும்மா தாறுமாறாக இருக்குது. அதுவும் புஷ்பேக் சீட்டு உட்காந்து நம்ம பண்ணுறதுக்கே செம்ம ஜாலியாக இருக்குங்க.
அமைதி அமைதி. நானும் கொள்ளடிக்கத்தான் வந்திருக்கேன்.
நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா TN 55 AX 9361. நம்பருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான நம்பர் சொல்லலாம். இவ்வளோ ஃபிட்டிங்ஸோடு இருக்கக்கூடிய இந்த ஒர்த்தபிளான இந்த tempo travellerக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா லைஃப் டேக்ஸ் வண்டி 9ஆம் மாதத்து வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. 2015 மாடல் 14,85,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. ப்ரைஸ் அதிகமாக தெரிஞ்சால் கூட ஏன்னா உள்ள அந்தளவுக்கு வேலை செஞ்சு வச்சுருக்கா சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொன்ன ப்ரைஸ் தான். ஸோ நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், ரேட்டை பேசுங்க, குறைச்சி பேசுங்க. உங்களுக்கு முடிஞ்சால் ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் நீங்கள் வந்து பேசி வந்து எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரில் வந்து பேசுங்க, நல்ல ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் கொடுப்பாப்புல. உள்ள இன்டீரியரும் அந்தளவுக்கு வந்து ஒர்த்தபுளாக இருக்குது. நீங்கள் அந்த அவங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் என்னெல்லாம் சொல்கிறாங்களோ உள்ள எல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறாங்க, நம்மளும் பார்த்துருக்கோம். அண்ட் ஏசிலாம் சொல்ல வேணாம், செம சில்னஸ். அந்த ஜஸ்ட் அந்த நம்ம வீடியோ ப்ளே பண்ணுற நேரத்தில் கூலிங் பார்த்திங்க அப்படின்னா உள்ள சூப்பராக வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு. ஃப்ளோரில் இருந்து உள்ள இன்டீரியர்லேருந்து எல்லாமே கேபின் சைடாக இருக்கட்டும் எல்லாமே நல்லா நீட்டாக ஜென்யூனாக இருக்குது. ஸோ வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் 14,85,000 குறைக்க முடியும்னு இருக்காப்புல. ஸோ நேரில் வந்து பாருங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் வியூவர் சொல்லுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் பேசி வந்து கொடுப்பாப்புல. நேரில் விசிட் பண்ணி குயிக்காக வந்து ஷோல்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.